எங்களோட ஐ தமிழ் சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா ஸ்கிரீன்ல தெரியற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க கால் பண்ணுங்க பிசினஸ் டெவலப் பண்ணுங்க அவர் சரிசாச்சு சாச்சு உடனடியாக மன்னிப்பு பொது மன்னிப்பு கேட்கல அப்படின்னா எங்கும் ஒரே வாரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றவாளி தீர்ப்பு வந்து அவரோட வழக்கு இருக்கு அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் தொடர்ந்து ஒவ்வொரு சமுதாயத்தை பற்றியும் ஒவ்வொரு தேச தலைவர்களை பற்றியும் முன்னாள் முதலமைச்சர்களை பற்றியும் சனாதனத்தை பற்றியும் ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னால இருக்கக்கூடிய வரலாறுகளை அவர் படித்து பேசுகிறதாகவும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஒரு விமர்சனத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு பெரியார் வந்து வா உசியோடைய பையன்கிட்ட பையனுக்கு பெரியார்கிட்ட போய் வவுசி செஞ்சினதா ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்றாரு கேட்டா அது பெரியார் தன்னோட புத்தகத்துல எழுதியிருக்கிறதா சொல்றாரு பெரியார் எழுதுறது எல்லாமே உண்மைங்கிறது ஆகாது ரெண்டாவது விஷயம் இத வந்து இப்ப பேச வேண்டிய அவசியமும் கிடையாது பெரியார விட வவுசி ஏழு வருடம் மூத்தவர் வவுசி பெரியாரு வவுசியவே தன்னோட அரசியல் குருவா நினைச்சு அவரே சொல்லி இருக்கிறாரு அதே புத்தகத்துல அதுவும் எழுதியிருக்கு ரெண்டாவது விஷயம் புள்ளமாரங்களா வவுசிய வந்து தலைவரா வச்சிருக்கிறாங்கிறாங்க இதை விட ஒரு ஒரு நல்ல விஷயம் நான் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஏன் அப்படின்னா தொடர்ந்து திமுக பல வருடங்களாக ஆட்சியில் இருக்குது எத்தனை இடத்துல வஊசி சிலையை திமுக இருக்கு அல்லது தமிழக அரசு நிறுவி இருக்கு ஒரு இடத்துல கூட கிடையாது போன முறை நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாங்கள் முதலமைச்சர்கிட்ட வச்ச கோரிக்கையை ஏற்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளுக்கு வவுசி ஐயாவுடைய ஊர்தியை அவர் செய்த தியாகத்தை தமிழகம் எங்கும் அனைத்து தரப்பு மக்களும் அதை அறிந்து கொள்ளும் வண்ணம் அத்தனை மாவட்டங்களுக்கும் அந்த ஊர்தியை தமிழக அரசு செலவுல நூத்தி ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவுக்கு செஞ்சிருந்தாங்க அது போக வவுசி மைதானத்துல கோவையில அவருடைய திருவுருவ சிலைய திறந்து வச்சிருக்கிறாங்க இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆர் ராசா அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கும் சரி தமிழ்நாடு அரசுக்கும் ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமுதாயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கற அளவுக்கு மன உளைச்சலை கொடுக்கற அளவுக்கு இப்படி அவர் பேசுறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம் இது நாங்க எங்க நிர்வாகிகளோட சேர்ந்து ஒரு கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டமாக தான் நடத்தியிருக்கோம் இதுக்கு அவர் சரிசாச்சு சாச்சு உடனடியாக பகிரங்கமாக மன்னிப்பு பொது மன்னிப்பு கேட்கல அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் மிகப்பெரிய அளவுல போராட்டம் வெடிக்கும் ஒரே வாரத்துல போராட்டம் வெடிக்கும்